சுகாதாரத்துறை பற்றி அவ்வளோ குறை சொல்லிட்டு வந்தீங்க. இன்னைக்கு டாக்டர்கள் உங்களை நம்பி வாக்களிச்சாங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இன்னைக்கு மருத்துவர்களுக்கு ஊதிய உயர்வே இல்லாத ஒரு நிலை இன்னைக்கு இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான். அப்புறம் என்ன சுகாதார அந்த டாக்டர்கள் உங்களுக்கு ஏன் வா- வாக்களிக்கணும்? இதுக்கு விஜயபாஸ்கரே சிறப்பாக பண்ணிட்டு இருந்தாரே. கொரோனாலெல்லாம் அவங்க பண்ண ஒர்க்கெல்லாம் சில பல குறைகள் இருந்தாலும் அந்த துறை இயங்குச்சு இல்லை. இன்னைக்கு அந்த மாதிரி இல்லையே. நீங்கள் பேர் வைக்கிற வேலை மட்டும் தானே பண்ணுறீங்க. அம்மா கிளினிக்கை அழிச்சிட்டு ஆஹ், இல்லம் தேடி மருத்துவம் அது இதுன்னு மாற்றிக்கிட்டு இருக்கீங்களே தவிர என்ன ஸ்பெஷலாக பண்ணுறீங்க? எல்லா மருத்துவமனையிலையும் பிரச்சனைகள் இருக்குது. பெரிய லெவலில் அந்த பராமரிப்பு இல்லை, மருத்துவர்கள் பற்றாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறை. ஆஹ் இவர் அமைச்சர் போனார்னா ஒரு கேமரா கூப்பிட்டு எடுத்துகிட்டு போயிடுறாரு. அங்கே போயிட்டு ஒரு தாம் தூம் பண்ணிட்டு யாரையாவது மிரட்டிட்டு அதை வீடியோ எடுத்து போட்டு விட்டு போயிடுறாரு. இதை தாண்டி என்ன பண்ணுறாரு? அவருக்கும் மருத்துவத்துறைக்கும் சம்மந்தம் இருக்குதான்ற மாதிரியே தெரியல. அவருடைய இதில் தான் கிட்னி திருட்டு நடக்குது, முறைகேடுன்னு சொல்லுங்கன்றாரு. நடவடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. மருந்து கம்பெனி இங்கேருந்து மருந்து தயாரித்து இருபத்தி ரெண்டு குழந்தைங்க சாவுக்கு காரணமாயிட்டான். அதுக்கப்புறம் இவர் சொல்கிற கதைலாம் பார்த்தா பெரிய காமெடியாக இருக்குது. கண்டுபிடிச்சா அது ரெண்டாம் தேதி அங்கே செத்தது தெரிஞ்ச உடனே இங்கே ஒரு நடவடிக்கை எடுத்தாங்களாம், ஸ்டாப் பண்ணாங்களாம், மற்றவங்க கூப்பிட்டு சொன்னாங்களாம். ஆஹ் ஆய்வு பண்ணோன்னா ஏன் அவங்க ஆய்வு பண்ணலன்னு கேட்குறாங்க. ஏன் நீங்கள் ஆய்வு பண்ணலன்னு கேட்டால் பண்ணாத ரெண்டு அதிகாரியை நீக்கிட்டோம், இது சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோன்றாரு.